அனைவருக்கும் வணக்கம். ப. ரஞ்சித் அவர்கள் எழுதி இயக்கி சியான் விக்ரம் அவர்கள் கதாநாயகனாக நடித்து ஆகஸ்ட் 15, 2024 அன்னைக்கு வெளியானது இந்த படம் தங்கலான். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். கோலார் அப்படிங்கிற பகுதியில் தங்கத்தை தேடி ஏகப்பட்ட மன்னர்கள் அலைஞ்சு திரிஞ்ச நிலையில் ஆங்கிலேயர்களும் தங்கத்தை தேடி வராங்க. அப்படி அவங்க தங்கத்தை எடுக்க அங்கே ஒரு பகுதியில் இருக்க மக்களை தேடி போகிறாங்க. அந்த மக்களில் ஒருவராக தான் நம்ம சியான் விக்ரம் அவர்கள் வராரு. அந்த ஊரில் இருக்க ஜமீன் வந்து அங்கே இருக்க மக்கள்கிட்ட இருக்க நிலத்தெல்லாம் பிடுங்கி ஒரு அடிமைத்தனத்தில் வச்சிருக்காரு. அங்கே வந்து ஆங்கிலேயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எனக்கு தங்கத்தை எடுக்க உதவுனீங்கன்னா நான் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம கதைநாயகன் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த ஆங்கிலேயருக்கு நம்ம தங்கத்தை எடுக்க உதவி பண்ணோம்னா நமக்கு அடிமை வாழ்வு முடிஞ்சிடும், நம்ம வாழ்க்கையை மேம்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு தங்கத்தை எடுக்க உதவி பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாரு. அப்படியே அவருக்கு தங்கம் கிடைச்சதா இல்லையா, அடுத்து என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒரு கதை சுருக்கம். இந்த படத்தோட நிறைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தருமே தன்னோட பயங்கரமான நடிப்பையை வெளிக்காட்டியிருந்தாங்க. முக்கியமாக நம்ம சியான் விக்ரம் அவர்கள் வந்து தன்னோட நடிப்பால் பார்க்குற அத்தனை பேரையும் மிரள வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக நடிச்சிருந்தார். அவரோட நடிப்புக்காகவே இந்த படத்தை நம்ம தாராளமாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த படத்தில் திரைக்கதையும் சரி வசனங்களும் சரி அருமையாக இருந்துச்சு. அதே போல் இந்த படத்துக்கு கதைநாயகனாக நம்ம விக்ரம் அவர்கள் ஒரு பக்கம் வலிமை சேர்க்க, இன்னொரு பக்கம் வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து பின்னணி இசையில் பயங்கரமான இந்த படத்தை தாங்கி பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தோட ஆரம்பத்திலேருந்து இறுதி வர பின்னணி இசை வந்து படத்தில் இருக்க ஒவ்வொரு காட்சிகளோடையும் நம்ம ஒன்றி போய் பார்க்குற அளவுக்கு பின்னணி இசை வந்து பெரும் வலிமை சேர்த்திருக்கு இந்த படத்துக்கு. இந்த மாதிரி இந்த படத்துக்கு பல விஷயங்கள் நிறைகளாக அமைஞ்சிருக்கு. ஏகப்பட்ட நிறைகள் இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு சில குறைகளும் இருக்குது. இந்த படத்தோட குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழங்குடியின மக்களோட கடுமையான வாழ்வையும் துயரங்களையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதிகள் பற்றி மட்டுமே இந்த படத்தில் சொல்லலை. இந்த படத்தில் மாயாஜாலம், கற்பனை, புனைவு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு வரும்போது இந்த படம் வந்து ஒரு சில இடங்கள்ல பிசிறு தட்டுற மாதிரியே நமக்கு தோணிடுது. இந்த குறைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் படத்தோட கதையும் திரைக்கதையும் தரமா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. விக்ரம் அவர்களோட நடிப்புக்காகவே இந்த படத்தை போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு படத்துல ஒவ்வொரு காட்சிகளும் நல்லா இருந்துச்சு, தரமா நடிச்சிருந்தாரு. மொத்தமா படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அயல்நாட்டு சினிமால அப்பகலிப்டோ மாதிரி தமிழ் சினிமால தங்கலான் அப்படிங்கிற ஒரு பேரை இந்த படம் வாங்கியிருக்கு. படம் அருமையா தரமா இருக்கு. நீங்க தாராளமா அந்த படத்தை போய் பார்க்கலாம். படம் பார்க்காதவங்க போய் பாருங்க. பார்த்தவங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.